இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம தீர்க்கதரிசிகளாய் எழும்பணும் நம்முடைய பிள்ளைகளின் காரியத்தை நம் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு அதற்காக ஜெபிக்கிறவர்களாய் அவர்களை அந்த வழியில் நடத்துகிறவர்களாய் நம்ம மாறணும் ஹால லூயா ஹாலலூய் அந்த அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் தைரியமாய் சொல்ல முடியும் என்னுடைய தாயார் அவர்கள் என்னுடைய தகப்பனார் என்னுடைய தாயாரை குறித்து சொல்லுவாங்க அவள் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சின்ன காரியத்தை சொல்கிறேன் பாருங்கள் நாங்கள் கேஷுவலாக நானும் என்னுடைய தாயாரும் நாங்கள் பேசி கொண்டிருந்த ஒரு சமயத்தில் அவங்க அவங்க கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி இந்த நபர் வந்து உங்கள் பழைய பைபிள் ஏதாவது இருந்தால் எனக்கு தாங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு என்ன இடத்துல என் அம்மா சொன்னாங்க உடனே நான் சொன்னேன் அம்மா அவங்க பைபிள்லாம் யாருக்கும் கொடுத்துடாதீங்க அது எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன் ஆனால் பாருங்கள் இந்த பைபிள் என்னோட அம்மாவோடது அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள் இறக்குறதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பதாக இந்த பைபிளில் எழுதியிருக்கிறாங்க இந்த பைபிள் என்னுடைய அன்பு மகளுக்கு உரியது என் அன்பு மகளுக்கு இந்த பைபிள் சார்ந்தது திஸ் பைபிள் பிலாங்ஸ் டு மை லவ்விங் டாட்டர் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க ஐந்து மாதத்துக்கு முன்பாக ஆவியானவர் பாருங்கள அவங்க ஞாபகப்படுத்தி நாங்கள் எப்போ பேசினது கொடுத்துட்றாதீங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆனால் ஆண்டவர் பாருங்கள் எழுத வைத்திருக்கிறார் ஹால லூயா அதே போல் ஒரு சகோதரி வந்து அம்மா இறந்ததுக்கப்புறம் வந்து சொன்னாங்க அம்மா வந்து நான் என்னை பார்க்கும்போதெல்லாம் கையில் என் கையில் காணிக்கை தருவாங்க என்னை எப்போல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க தருவாங்க ஆனால் அவங்க இறக்குறதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக என்ன செய்திருக்கிறாங்க தெரியுமா ஆஃபீஸில் சொல்லி டைரெக்டாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் மாதம் மாதம் இந்த சகோதரிக்கு இவ்வளோ ஒரு ரூபாய் காணிக்கையை நீங்கள் மணக்காமல் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள் அவங்க இறக்குறதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக ஒருவேளை அம்மா சொல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அந்த சகோதரிக்கு அந்த காணிக்கை பணம் சேர்ந்திருக்காது ஆனால் பாருங்கள் ஆண்டவர் அவர்களின் நடத்தி இருக்கிறார் அந்த அந்த தீர்க்க தரிசனமாய் அவர்களை நடத்தினதுனால பாருங்க இன்ன வரைக்கும் அம்மா இல்லை ஆனால் ஆண்டவர் அந்த ஸ்திரீக்கு போய் சேர வேண்டிய அந்த பணத்தை ஆண்டவர் சேர்த்து வருகிறார் ஹால லூயா இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் என்னுடைய திருமண காரியத்தில் என்னோட அண்ணனுடைய திருமண காரியத்தில் பார்க்கும்பொழுது அவங்க செய்து போய்விட்ட காரியங்கள் எல்லாம் நான் இப்போ யோசிக்கும் பொழுது எப்படி ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு நடந்திருக்கிறாங்க நான் இருக்கும் பொழுது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படிலாம் நடந்து கொள்ளணும் என்னெல்லாம் சாப்பிடணும் என்பதை எனக்கு முன்னே அறிவித்தாங்க நான் யோசித்து பார்க்குறேன் ஒரு பிள்ளையை வளர்ப்பது என்பது எவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு காரியம் இல்லையா ஒரு நியூ மதரா எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே கிடையாது ஆனால் அவங்க பாருங்கள் ஆண்டவர் அவங்களை அப்படியாக நடத்தி இருக்கிறார் ஹால லூயா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் தான் ஆனால் நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதர்சன ஒரு பார்வையோடு நம்முடைய வாழ் வாழ்க்கை முறை ஒரு தீர்க்க தரிசனமா இருக்கணும் ஹால லூயா ஹாலலூயா அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீகளாய் அப்படிப்பட்ட தாய்மார்களாய் நம்ம எழும்பணும் ஆமேன்